மக்கள் வாழ்க்கையில் ஒளி பிறக்க, இருள் விலக, அருள் கிடைக்க, பொருள் பெருக, புகழ் பரவ, நலம் வளர பல்வேறு சேவைகளை ஆற்றக்கூடிய ஸ்ரீ நாராயணி சக்தி பீடத்தினுடைய director Sripuram Golden Temple Doctor M Suresh Babu அவர்களை அருளுரையாற்ற அழைத்து மகிழ்கின்றோம். மரக்கன்றுகளை நம்முடைய ரோட்டரி மாவட்டத்திற்காக இந்த நேரத்திலே வழங்கி மகிழ்கிறார்கள் என்பதனை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். மரங்கள் மட்டுமல்ல, அவற்றை பாதுகாப்பதற்கான உபகரணங்களையும் வழங்குகிறார்கள். அவர்களுக்கு நம் நன்றி.
ஓம் நமோ நாராயணி. மேடையில் வீற்றிருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் ரோட்டரி சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்கள், வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரோட்டரிக்கும் எங்கள் ஃபேமிலிக்கும் வந்து ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. எங்கள் அப்பா ஒரு பாஸ்ட் பிரசிடெண்ட் மிஸ்டர் மீனாட்சி சுந்தரம், என்னுடைய அண்ணன் ஒரு பாஸ்ட் பிரசிடெண்ட் சீனிவாசன். அப்பா அவர் நிறைய சர்வீஸ் பண்ணுவார். அதில் ரோட்டரியில் சேர்ந்து நிறைய சர்வீஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அவருக்கு. எனக்கும் சர்வீஸ் பண்ணுறதுக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லிகிட்ருப்பார், உன்னால் முடிஞ்சது நிறைய பேருக்கு உதவி செய்யணுன்றது ஒரு வார்த்தை சொல்லிகிட்ருப்பார். அந்த வகையில் எனக்கு கிடைச்ச பாக்கியம் ஸ்ரீ சக்தி அம்மா அவர்களோட சேர்ந்து சேவை செய்கிறதுக்கான ஒரு பாக்கியம் கிடைச்சது. இன்றைக்கி எங்கள் ஃபேமிலியிலேருந்து இந்த சுரேஷா ரோட்டரியில் சேர முடியலனாலும் அந்த சுரேஷா என்னோடய நண்பர் வந்து இன்றைக்கி கவர்னராக இருக்கார். சுரேஷை பற்றி சொல்லணுன்னா வந்து நானும் அவரும் காலேஜ் மேட்ஸ், நல்ல நெருங்கிய நண்பர்கள். அவர் வியாபாரத்தில் அவருடைய வளர்ச்சியை நான் பார்த்துருக்கேன், என்னோடய வளர்ச்சி அவர் பார்த்துருக்காரு. அவர் செய்கிற சேவை செய்கிற விதங்களை நான் பார்த்து ம மகிழ்ந்திருக்கேன். நான் அம்மாவோட சேர்ந்து செய்கிற சேவையை வந்து நாங்கள் ரொம்ப பிஸியாக இருந்ததெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் என்னை பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவார், நீ செய்கிற சேவை வந்து ரொம்ப பெரிய சேவை, உன்னுடைய லைஃப் எல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணி அம்மா கூட இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த வகையில் சேவையிலும் ரெண்டு சுரேஷும் வந்து பேரலாக வளர்ந்துட்டு வந்தோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி கவர்னராக பதவியேற்றிருக்கும் என்னோடய நண்பர் சுரேஷ் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பிரசிடெண்ட்டாக பொறுப்பேற்ற மிஸ்டர் சரவணன் அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு நல்ல தருணத்தில் ஒரு சின்ன அம்மாவுடைய மெசேஜை சொல்லிட்டு சொ சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்.
ரோட்டரி என்றாலே வந்து சேவை. இங்கே நிறைய பேர் இருக்காங்க, நிறைய சேவை செஞ்சிட்ருக்காங்க. அதாவது அம்மா சொல்லுவாங்க, எது நம்மதுன்னு நினைக்கிறோமோ அது நம்மதில்லை, எது நம்மது இல்லைன்னு நினைக்கிறோமோ அதுதான் நம்மதுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம வீடு வா கட்டுறோம், கார் வாங்குகிறோம், சொத்து சேர்க்குறோம். இது எதுவுமே வந்து நம்ம கூட ட்ராவல் பண்ண போகிறதில்ல. நம்மளுடைய இந்த வாழ்க்கை முடியும் போது எல்லாமே இங்கே நின்று போயிடும், நாம் மட்டும்தான் போவோம். ஆனால் நாம் செய்கிற புண்ணியமானது நம்ம கூட ட்ராவல் பண்ணும். அந்த புண்ணியம் எப்படி வரும்னா, மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது புண்ணியம் வரும். அந்த வகையில் இப்போ நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம எவ்வளவோ சொத்து சேர்ப்போம், அதோடு சேர்ந்து இந்த புண்ணியமும் சேர்த்து வச்சா அது அவங்களுக்கு வந்து சொத்து மட்டும் இல்லாமல் அந்த புண்ணியமும் குழந்தைங்களுக்கு கிடைக்கணும். அந்த வகையில் வந்து இன்றைக்கி இந்த ஒரு அருமையான சந்தர்ப்பத்தில் இந்த த இந்த தருணத்தில் அம்மாவுடைய மெசேஜை நம்ம எல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் செய்கிற சேவையை இன்னும் சிறப்பாக செய்யணும். அது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையோடு பயணிக்கும். செல்வம் சார் சொன்ன மாதிரி வந்து நம்ம கொடுக்க கொடுக்க வந்து வந்துட்டு நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். அது எங்கேருந்து வருதுன்னு தெரியாது. அதுக்கு தான் வந்து இறைவன்றது மே மேலேருந்து நம்மளுக்கு கொடுத்துட்டே இருக்கான். ஆக இந்த ஒரு நல்ல தருணத்தில் இந்த ஒரு என்னை இந்த ஃபங்க்ஷனுக்கு அழைச்சதுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
எதை செய்கிறோம், எப்படி செய்கிறோம், யாருக்காக செய்கிறோம் என்பதனை உணர்ந்து சேவையாற்ற வேண்டும் என்று என்றும், எது நம்முடையது என்று நினைக்கிறோமோ அது நம்முடையது அல்ல, எது நம்முடையது அல்ல என்று நினைக்கிறோமோ அது நம்முடையது அல்ல என்ற அருமையான கருத்துக்களை பதிவு செய்த நம்முடைய சக் நாராயணி சக்தி பீடத்தினுடைய டைரக்டர் மற்றும் ட்ரஸ்டி அவர்களுக்கு ரோட்டரி பின் அணிவித்து இந்த நேரத்திலே அவருக்கு மரியாதை செய்கிறார்கள். ஹானரரி மெம்பராக நம்முடைய rotary club of Vellore mid டவுனில் இணைகிறார்கள் என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இனிய வேளையில் நம்முடைய ரோட்டரி ஃபவுண்டேஷனை பற்றிய நல்ல செய்திகளை நமக்காக சொல்வதற்காக
சுரேஷ் அவர்களுக்கு வாழ்த்து சொல்வதற்கு நிறைய நண்பர்கள், நிறைய ஊர் பெரியவர்கள் அனைவரும் வந்திருக்கிறீர்கள். அவர்கள் கூர்ந்த நிகழ்ச்சி முடிந்த இன்னும் இன்னும் வந்து நாங்கள் முப்பது நிமிஷத்தில் முடிச்சிருவோம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அவரை வாழ்த்த வேண்டும் என்றால் கொஞ்சம் காத்திருந்து வாழ்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ரோட்டரி ஃபவுண்டேஷனை பற்றி நமக்கு சிறப்பான செய்திகளை சொல்வதற்காக ரொட்டேரியன் சுந்தர்ராஜன் அவர்களை அன்புடன் அழைத்து மகிழ்கின்றோம்.
மாவட்ட ஆளுநர் நான் பொறுப்பேற்கிறேன், நானே முதல்ல கொடுத்து முன்னுதாரணமாக இருக்கிறேன், இருபத்தஞ்சாயிரம் டாலர் கொடுக்கிறார். ஒரு பலத்தை கைத்தட்டல் கொடுக்கலாமே. நாங்கள் இல்லைன்னா வெள்ளித்தட்டா கேட்கிறோம். ம் அடுத்து
உயர்திரு குருவாயூரப்பன் எல் சம்பத், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், கொணாவட்டம் வேலூர் கோட்டை நடைபயில்வோர் சங்க தலைவர் அவர்கள் ரூபாய் பத்து லட்சம் நன்கொடையாக வழங்க உள்ளார். அடுத்ததாக நமது மாவட்டத்தின் முன்னாள் ஆளுநர் ரொட்டேரியன் ஜே கே என் பழனி அவர்கள் பத்து லட்சம் யூஎஸ் டாலர்கள் நன்கொடையாக வழங்க உள்ளார். அது மட் சாரி பத்தாயிரம் யூஎஸ் டாலர்கள் அஹ், நன்கொடையாக வழங்க உள்ளார். பிடிஜி ரொட்டேரியன் பாண்டியன் அவர்கள் ஆயிரம் டாலர்கள் வழங்க உள்ளார். பெப்சி எம் ஸ்ரீனிவாசன் பத்தாயிரம் டாலர் வழங்க உள்ளார். டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிஸ் பார்த்தசாரதி ஐயாயிரம் யூஎஸ் டாலர், கஜேந்திரன் மூவாயிரம் யூஎஸ் டாலர், அருள்மொழிவர்மன் ஐயாயிரம் டாலர், திராவிட மணி மூவாயிரம் டாலர். டிஸ்ட்ரிக்ட் அஃபிஷியல்ஸ் ரொட்டேரியன் வள்ளல் விநாயகம் அவர்கள் பத்தாயிரம் யூஎஸ் டாலர்.
இன்னைக்கு வந்தா உடனே ஆனர் பண்றோம், உடனே கிளம்பிடுங்க.
ரொட்டேரியன் மோத்திலால் ஐயாயிரம் யூஎஸ் டாலர்கள் வழங்க உள்ளார். ரொட்டேரியன் வாசுதேவன் வெள்ளூர் அக்கட் ஐயாயிரம் டாலர் வழங்க உள்ளார். டிஜி கிட்ட வந்து பத்தாயிரம் டாலர் சொல்லியிருக்காராம். ஸோ அவர் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஸ்ரீதர் செய்யார் இரண்டாயிரம் டாலர் வழங்க உள்ளார். ராஜசேகர் ஆயிரம் டாலர், கோவேந்தன் ஆயிரம் டாலர், வேலூர் மிட்டவுன் ராஜசேகர் ஆயிரம் டாலர், ரொட்டேரியன் இனிகோ லான்சி பதினைந்தாயிரம் யூஎஸ் டாலர். இன்னைக்கு செக் எடுத்துன்னு வந்திருக்காங்க. இனிகோ லான்சி மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மேடம் கொஞ்சம் மேடைக்கு வாங்க ப்ளீஸ். உமாசங்கர் இரண்டாயிரம் டாலர், கணேஷ் காந்தி ஆயிரம் டாலர், சரவணன் சரண்யா ஆயிரம் டாலர், முரளிகிருஷ்ணன் ஆயிரம் டாலர், நித்யானந்தம் உடனடி முன்னாள் தலைவர் வெள்ளூர் மிட்டவுன் ஆயிரம் டாலர், மாசிலாமணி ரொட்டேரியன் மாசிலாமணி ஆயிரம் டாலர், அருணகிரி திருப்பத்தூர் ஐநூறு டாலர், பிரபு வெ- வெள்ளூர் காஸ்மாஸ் ஐநூறு டாலர், பாரதி திருப்பத்தூர் ஐநூறு டாலர், விஜயகுமார் ரொட்டேரியன் ஆயிரம் டாலர், சுஜய் ஆயிரம் டாலர். அது ஏஜினா ஏஜிங்க தனி இல்லை. ஏஜிஸ் ஏஜி அட்மின் கோபிநாத் இரண்டாயிரம் டாலர், ரொட்டேரியன் சக்கரவர்த்தி ஆயிரம் டாலர், கருணாகரன் ஆயிரம் டாலர், மகேஷ் ஆயிரம் டாலர், ராம்பாபு ஆயிரம் டாலர், ரமேஷ் மறைமலை நகர் ஆயிரம் டாலர், ரொட்டேரியன் பாண்டியன் செங்கல்பட் ஆயிரம் டாலர், ஜான் சந்துரு ஆயிரம் டாலர், ரொட்டேரியன் சுந்தர் செய்யார் ஆயிரம் dollar, PR Narendran Eagle Town Thirukazhukundram ஆயிரம் டாலர், கோபிநாத் ஐயாயிரம் டாலர் பிடிஜி ஜேகேஎன் பழனி அவர்கள். என்ன இல்லை இல்லை ஜேகேஎன் சொன்னாரு சொல்ல வரேன். ஜோ ஜேகேஎன் கிட்ட வந்து சொல்லியிருக்காரு ஐயாயிரம் டாலர். ரொட்டேரியன் மாயகிருஷ்ணன் உத்தரமேரூர் ஆயிரம் டாலர். திருநாவுக்கரசு ஆயிரம் டாலர். ரொட்டேரியன் ராமன் ஆயிரம் டாலர். ரொட்டேரியன் ரவிக்குமார் ஆயிரம் டாலர். குமார் ரொட்டேரியன் குமார் ஆயிரம் டாலர். ரொட்டேரியன் வின்சென்ட் ஆயிரம் டாலர். ரொட்டேரியன் பிடிகே மாறன் ஆயிரம் டாலர். கார்வண்ணன் வந்தவாசி ஆயிரம் டாலர். ரொட்டேரியன் பழனி திருவள்ளூர் பிரைட் ஆயிரம் டாலர். புருஷோத்தமன் ஆயிரம் டாலர். ரொட்டேரியன் உதயன் ஆயிரம் டாலர். ரூப்குமார் ஆயிரம் டாலர். ஜெகநாதன் ஆயிரம் டாலர். சாய் சுதர்ஷன் ஆயிரம் டாலர். அது அது உங்களுக்கு பிரசன்ட்ல வருது. ம் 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 ஏங்க செக்கு கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இது பண்ணிவிடுங்க, அப்புறம் மிஸ் ஆகிடுது. செக்கு இருக்கா? தென் மாயா தனி, மையா மாயா தனி, நீங்கள் தனி. இப்போ நான் உங்களை கூப்பிட்றேன், தனியாக பேசுகிறேன். என்ன எழுதி கொடுங்க செக்கை. அடுத்ததாக ஹிஸ்டாரிக்கல் பிரசிடென்ட் ஃபவுண்டேஷன் கொடுக்கும் Rotarian P M Saravanan Vellore Midtown ஆயிரம் டாலர். ரொட்டேரியன் விஜயகுமார் மறைமலை நகர் ஆயிரம் டாலர். ரொட்டேரியன் சந்தோஷ் திருவண்ணாமலை பிரைடு ஐயாயிரம் டாலர் வழங்குவதாக சொல்லியிருக்கிறார். ரொட்டேரியன் பரத் சந்தர் ஆயிரம் டாலர் ஆயிரம் dollar triple C Changai Chennai corridor. Rotarian Kamal Kishore ஆயிரம் dollar. Nandagopal R C of Cosmic Kanchipuram ஆயிரம் dollar. Rotarian Loganathan R C of Vellore Stars ஆயிரம் டாலர்.
Rotarian Venkatesh R C of Vellore Fort இரண்டாயிரம் dollar. Rotarian Jeeva R C of Kalavai ஆயிரம் டாலர். விஜயவர்மன் ரொட்டேரியன் விஜயவர்மன் ரெண்டாயிரத்தி ஐநூறு dollar.
Rotary Club Maraimalai Nagar members Senthil sir, Ramesh sir, Balu sir கொஞ்சம் மேடைக்கு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். Thank you.
Sir, தயவு செஞ்சு சொல்கிறேன் சார், நீங்கள் மரியாதை செய்கிறதெல்லாம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ். எப்பா மூலகார் நிறுத்தப்பா கொஞ்ச நேரம். மேலம் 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 நிப்பாட்டுங்க, கொஞ்ச நேரம் இருங்க. ப்ராஜெக்ட்ஸ் போயின்னு இருக்குது, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க.
Rotarian Vijayavarman R C of Cheyyar இரண்டாயிரத்தி ஐநூறு dollar. Ravikumar R C of Eagle Town Thirukazhukundram ஆயிரம் டாலர். ரொட்டேரியன் நாகராஜ் ஆயிரம் டாலர். ஜெய், நான் பேரை சொல்லிட்டேன், நீங்கள் மேடைக்கே வரலையே. ஜெய் ஹரிகிருஷ்ணன் ஆயிரம் டாலர். அனந்தராமன் ராணிபேட் பாலா சிட்டி ஆயிரம் dollar. Tony Rotarian Tony R C of Mamallapuram ஆயிரம் டாலர். மகேஷ் ஆர்சிஆப் காஞ்சிபுரம் ஆயிரம் டாலர். அவருடைய செயலாளர் சுபதேவியன் ஐநூறு டாலர். பன்னீர்செல்வம் ஆர்சிஆப் திருப்பத்தூர் ஆயிரம் டாலர். பெருமாள் சுப்பிரமணியம் வெள்ளூர் பாலார் ஆயிரம் டாலர். சுரேஷ் பாபு ஆரணி ஆயிரம் டாலர். சீதாராமன் காட்பாடி காஸ்மாஸ் ஆயிரம் டாலர். விக்னேஷ் ஷோலிங்கர் டெம்பிள் சிட்டி ஆயிரம் டாலர். ரவிச்சந்திரன் செய்யார் டெம்பிள் சிட்டி ஆயிரம் டாலர். ரமேஷ் வெள்ளூர் பிரசிடென்சி ஆயிரம் டாலர். ரொட்டேரியன் கருணாநிதி ஆயிரம் dollar well done Vellore golden city. Gautham Chand R C of Uthiramerur ஆயிரம் dollar. Sundar R C of Pallikonda ஆயிரம் dollar. R C of Bhaskar R C of Vaniyambadi Midtown ஆயிரம் dollar. Sapna Tiruvannamalai pearl city ஆயிரம் டாலர். ரொட்டேரியன் கீதா கமலநாதன் ஆயிரம் டாலர். Rotarian Annadurai Vellore south ஆயிரம் டாலர். எழுதுறேன் சார். சார் மொத்தமாக சார் இல்லை இல்லை நான் சொல்ல இல்லை நான் சொல்லிட்டேன். பேர் கொஞ்சம் ஆமாம்.
Rotarian Ganesh Ranipet ஆயிரம் டாலர், அறவாழி தானிப்பாடி ஆயிரம் டாலர், சுரேஷ்குமார் ஆரணி ஆற்காடு ஈஸ்ட் ஆயிரம் டாலர், கிருஷ்ணகுமார் ஸ்ரீபெரும்புதூர் ஆயிரம் டாலர், சங்கர் ஆசியாப் ஆற்காட், விநாயகம் ஆசியாப் ராணிப்பேட் சிப்காட், ஏகாம்பரம் ஆசியாப் வாலாஜா.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட் மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Starting from one ninety nine தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். த்ரீ ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. So one ninety nine, two ninety nine, three ninety nine இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.